Thaiveedu, December இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வீடு வாங்கும்போது புதிய வீடா அல்லது மீள் விற்பனை வீடா எதனை தெரிவு செய்வது? ஆக்கமும் குரல் வடிவமும் வேலா சுப்ரமணியம். பொதுவாகவே வீடு தேடும் படலத்தில் இறங்கியிருப்பவர்கள் மத்தியில் புதிய வீடா அல்லது பழைய வீடா என்ற கேள்வி நிச்சயம் வரத்தான் செய்யும். சுருங்க கூறுவதானால் இரண்டு தெரிவுகளிலும் நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு. அந்த வகையில் இரண்டு பக்க நன்மைகளையும் தீமைகளையும் இங்கு ஒப்பிட்டு காட்ட உழைகிறேன். சகலதையும் சீர்தூக்கி பார்த்து இறுதி முடிவு எடுப்பதை தனிப்பட்ட விருப்பாக கருதி உங்கள் கைகளில் விடுகிறேன். முதலில் புதிய வீடுகள் வாங்கும்போது ஏற்படக்கூடிய அனுகூலங்கள் பற்றி பார்ப்போம். விருப்பத்துக்கு ஏற்ற தெரிவுகள். புதிய வீடுகள் வாங்கும்போது எங்கள் விருப்பங்களுக்கு ஏற்ற வகையில் தெரிவுகளை மேற்கொள்ளலாம் என்பது மிக பரந்த விரிந்த அம்சங்களை கொண்டது. பெரும்பாலான கட்டிட அமைப்பாளர்கள் நுகர்வோரின் விருப்பத்துக்கு ஏற்பவும் கட்டட நிர்மாண விதிகளுக்கு முரணாகாத வகையிலும் எந்தவித மாற்றங்களையோ அல்லது உட்புகுத்தலையோ அல்லது நீக்கல்களையோ செய்ய தயாராக இருக்கிறார்கள். உதாரணமாக நாலு படுக்கை அறைகள் அமைப்பதா அல்லது ஐந்து படுக்கை அறைகள் போடுவதா என்பது நுகர்வோரின் தெரிவாக இருக்கும். மேற்தள குளியலறை இரண்டா அல்லது மூன்றா என்பது கூட வீடு வாங்குபவர்களது தெரிவாக அமையலாம். சலவை செய்யும் அறையை பிரதான தளத்தில் வைப்பதா அல்லது மேல் தளத்தில் வைப்பதா அல்லது கீழ்த்தளத்தில் வைப்பதா என்பதை நுகர்வோர் தீர்மானிக்கும் வசதி உண்டு. பிரதான தளத்தில் ஒரு அலுவலக அறை அல்லது நூலக அறை இருந்தால் எவ்வளவு வசதியாக இருக்கும் என்பது பலரதும் ஆதங்கமாக இருக்கின்றது. புதிய வீடுகள் வாங்கும்போது அதற்கேற்ற தெரிவுகளை மேற்கொள்ள வாய்ப்பு உண்டு. மறுபுறம் கனடாவில் வயதானவர்களும் ஏன் சில இளைஞர்களும் கூட படிகள் ஏறி இரண்டாம் மாடிக்கு போவதற்கு மிகவும் சிரமப்படுகிறார்கள். பெற்றோரை வீட்டில் வைத்து பராமரிக்கும் பிள்ளைகள் பெற்றோர் படும் அவலம் கண்டு பல மாற்று வழிகளை காண்பதை பல இடங்களிலும் அவதானிக்கலாம். இப்படியான சூழ்நிலைகள் இருப்பவர்கள் வீடு கட்டும் போதே பிரதான தளத்தில் படுக்கை அறையையும் குளியல் அறையையும் வரக்கூடியதான தெரிவுகளை ஏற்படுத்த முடியும். நூலகத்துக்கு பதிலாக அதனை படுக்கை அறையாக மாற்றி சகல வசதிகளுடனும் கட்டுவித்து பெறும் வாய்ப்பு புதிய வீடு வாங்குபவர்களுக்கு உண்டு.
அமைப்பு ரீதியான மாற்றங்கள் மட்டுமன்றி வீட்டை அழகுபடுத்தும் விதத்தில் பல தெரிவுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் புதிய வீடு வாங்குபவர்களுக்கே இருக்கின்றது. சுவரின் நிறம் தொடக்கம் நிலத்தின் நிறம் வரை தமது விருப்பத்துக்கு ஏற்ற வர்ணங்களை தெரிவு செய்யலாம். வீட்டின் வரவேற்பு பகுதி, சமையலறை, சாப்பாட்டறை, ஃபேமிலி ரூம் போன்ற பல பிரிவுகளுக்கும் படுக்கை அறை, குளியலறை போன்றவற்றுக்கும் நிலத்தை எவ்வாறு அமைப்பது என்ற கேள்விக்கு granite, quartz, marble, hardwood, carpet போன்ற தெரிவுகள் நிலத்தை பொறுத்தவரை மிக அதிகளவில் உள்ளன. இவற்றுள் எதனை எங்கு எந்த வடிவத்தில் எந்த நிறத்தில் போடுவது என்பது நுகர்வோரது தெரிவாக அமையும். பொதுவாக வீடு வாங்குபவர்களின் கவனத்தை முதல் கவரும் இடமாக அமைவது சமையலறை. வீடுகள் வாங்கும்போது இறுதி முடிவு எடுக்கும் நிலை பெண்களின் கையில் இருப்பதானோ என்னவோ, கவர்ச்சிகரமான சமையலறைகளை கொண்ட வீடுகள் மிக வேகமாக விற்கப்படுவதாக சில ஆய்வுகள் கூறுகின்றன. அத்தகைய சமையலறைக்கு இருக்கக்கூடிய அலுமாரிகள் எந்த வடிவத்தில் எந்த நிறத்தில் அமைய வேண்டும், எத்தகைய கைப்பிடிகள் போடப்பட வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் சுதந்திரம் புதிய வீடு வாங்குபவர்களுக்கு இருக்கும். சமையலறை மேற்தட்டுக்களை, அதாவது கவுண்டர் டாப், கிரனைட், குவார்ட்ஸ் போன்ற மிக அழகான நிலத்தில் இருக்கக்கூடிய மூலப்பொருட்களில் போடவும் இசைவான வடிவங்களிலும் வர்ணங்களிலும் போடவும் அதிக வாய்ப்பு உண்டு. கிரீன் அப்ளையன்சஸ் தொழில்நுட்ப ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு வருடமும் உத்தம அளவில் விரயத்தை தவிர்த்து அதிக சக்தி தரக்கூடிய எனர்ஜி எஃபிஷியன்ட் தன்மை கொண்ட வீட்டு தேவைக்கான இயந்திர உபகரணங்கள் ஆண்டுதோறும் அறிமுகமான வண்ணமே இருக்கின்றன. குளிர்சாதன பெட்டி, அடுப்பு, வெப்பமாக்கி அதாவது ஃபர்னஸ், சுடுநீர் தொட்டி, குளிரூட்டி மட்டுமன்றி மின்சார விளக்குகள் கூட எனர்ஜி ஸ்டார் தன்மை கொண்டனவாகவும் மிக அழகானவையாகவும் ஒவ்வொரு வருடமும் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. புதிய வீடு வாங்குபவர்களுக்கு நவீன தொழில்நுட்ப உபகரணங்களை உபயோகிக்கும் வாய்ப்பு கிட்டுவது மட்டுமன்றி அவர்களது மாதாந்த செலவு கணிசமான அளவு குறையவும் புதிய வீடுகள் வழிவகுக்கின்றன. புதிய கட்டிட நியமங்கள். காலத்துக்கு காலம் கட்டட நிர்மாணத்துக்குரிய நியமங்களும் சட்டத்திட்டங்களும் புதிய புதிதாக அறிமுகப்படுத்தப்படுகின்றன. சில ஆண்டுகளுக்கு முன்னர் அவசியமற்றதாக கருதப்பட்டவை காலத்தின் தேவையை கருத்தில் கொண்டு தற்போது சட்டமாக்கப்படுகின்றன அல்லது நியாயாதிக்கப்படுத்தப்படுகின்றன. அந்த வகையில் நுகர்வோரின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு புகை அறிவுறுத்தும் கருவி, கார்பன் மோனாக்சைடு அறிவுறுத்தும் கருவி என்பவற்றையும் மற்றும் சாளரங்களின் தன்மை, கழிவு நீர் போக்கும் வழிகள், அடைப்புகள் அதாவது இன்சுலேஷன் போன்ற பலவற்றையும் குறிப்பிடலாம்.
முக்கியமாக தற்போது கட்டப்படும் வீடுகள் எனர்ஜி ஸ்டார் ஹோம்ஸ் என்று முத்திரை பொறிக்கப்பட்டிருப்பதை காணலாம். குறிப்பாக வீட்டினுடைய அமைப்பும் கட்டடத்தின் பாவிக்கப்படும் கட்டட மூலப்பொருட்களும் காற்றோட்டம், வெளிச்சம், அடைப்புகள் அதாவது இன்சுலேஷன் போன்ற அம்சங்களும் மிக துல்லியமான முறையில் ஒவ்வொரு ஆண்டும் எனர்ஜி எஃபிஷியன்டாக தரம் உயர்த்தப்படுகின்றன. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளியிடப்பட்ட கட்டட நியம அறிக்கை ஒன்றில் முன்னைய ஆண்டுடன் ஒப்பிடுகையில் அவ்வாண்டில் இருபத்தி ஐந்து வீதம் சக்தி விரய தடுப்பின் அதிகரிப்பு, அதாவது எஃபிஷியன்சி உள்ளடக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே மிக புதிய வீடுகளில் மிக அதிக அளவில் சக்தி விரய தடுப்பு இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை என்பதோடு அவை மிக பாதுகாப்பு மிக்க சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய செலவு குறைந்த ஸ்திரமான வாழ்வுக்கு வழிவகுக்கும் எனவும் கூறலாம். உத்தரவாதம் அதாவது வாரண்டி. புதிய வீடு வாங்குபவர்களுக்கு முப்பது நாட்கள், ஒரு வருடம், ஏழு வருடங்கள், இரண்டு வருடங்கள் என்று பலவித உத்தரவாதங்கள் வழங்கப்படுகின்றன. எனவே இக்கால பகுதிகளில் வீட்டில் ஏற்படக்கூடிய பழுதுகளை இலவசமாக திருத்தி வைக்கும் வாய்ப்பு புதிய வீட்டு உரிமையாளர்களுக்கு உண்டு என்பது பலருக்கும் ஆறுதலை கொடுக்கும் அம்சமாக காணப்படுகின்றது. அடுத்தது இடர்பாடுகள். அதிகளவு முற்பணம். புதிய வீடு வாங்குபவர்கள் எண்பது ஆயிரம் தொடக்கம் இருநூறாயிரம் டாலர்கள் வரை மூன்று அல்லது நான்கு தடவைகளில் அல்லது சில தவணை முறையில் முற்பணமாக செலுத்த வேண்டியிருக்கும். மிக சொற்பளவான சேமிப்பை வைத்துக்கொண்டு அதை காட்டி இதை காட்டி வீட்டில் முதலீடு செய்பவர்களுக்கு இது ஒரு பாரிய தடைக்கல்லாக அமையும். நீண்டகால காத்திருப்பு. பொதுவாக ஒன்று தொடக்கம் ரெண்டு அல்லது மூன்று ஆண்டுகள் வரை கட்டுப்பணத்தை கொடுத்த பின் காத்திருப்பதும் பல தடவைகள் கட்டிட அமைப்பாளர்கள் காலத்தை தள்ளி போடுவதும் புதிய வீடு வாங்குபவர்களுக்கு ஏற்படும் தவிர்க்க முடியாத இடர்பாடுகளில் ஒன்று. மேலதிக செலவு. எதிர்பாராத செலவுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வீடு கையேற்கப்படும் போது ஏற்படலாம். உத்தரவாதத்துக்குரிய கட்டணம், இணைப்பு செலவுகள் அதாவது ஹூக்கப் சார்ஜஸ், மரம் நடுவதற்கான செலவுகள், வண்டி பாதைக்கான செலவு போன்ற செலவுகள் பழைய வீடுகளை வாங்கும்போது ஏற்படுவது இல்லை. பொதுவாக அடுப்பு, குளிர்சாதன பெட்டி, செலவு செய்யும் இயந்திரம், உலர்த்தி என்பன நுகர்வோரினால் புதிதாக கொள்வனவு செய்யப்பட வேண்டியவையாக இருக்கும். ஒரு சில சந்தர்ப்பங்களில் மட்டும் அவை வீட்டின் விலையுடன் உள்ளடக்கியதாக அமைய வாய்ப்பு உண்டு. ஆனால் பலருக்கும் இது நன்மையாக கூட அமையலாம். அதாவது தமக்கு பிடித்தமான நவீன கருவிகளை வாங்க இதுதான் அருமையான சந்தர்ப்பம் என்ற சாதகமான நிலையையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. புதிய வீடுகளில் திரைச்சீலைக்கான செலவு மேலதிக செலவாக அமையும். ஆனால் பிடிக்காத வர்ணங்களில் பல காலம் வருத்தத்துடன் காலம் கழிப்பதை விட தமக்கு பிடித்த வர்ணங்களையும் வடிவங்களையும் கொண்ட திரைச்சீலைகளை போட முடியும் என்ற ஒரு நன்மையுள்ள பக்கத்தையும் பார்க்க வேண்டியுள்ளது. புதிய வீடுகள் கட்டங்கட்டமாக புதிய இடங்களில் கட்டப்படுவதால் ஆரம்பத்தில் ஒரு சில ஆண்டுகளுக்கு பலவித இடர்களை சந்திக்க வேண்டியிருக்கும். கடைகள், பாடசாலைகள், போக்குவரத்து வசதி என்பன அபிவிருத்தி செய்யப்பட காலம் எடுக்கும். தெருக்களும் சுற்றுச்சூழலும் சகதி நிறைந்ததாக காணப்படலாம். சில ஆண்டுகள் கழித்து சகல வசதிகளும் கொண்ட சுற்றுச்சூழலையும் சேவைகளையும் எதிர்பார்க்க முடியும். பெரும்பாலும் புதிய வீடுகளில் உள்ளக பகுதிகள் வசிக்கக்கூடிய நிலைக்கு வந்ததும் அவை உரிமையாளர்களுக்கு கையளிக்கப்பட்டுவிடும். அரைகுறை வேலைகள் எல்லாம் உரிமையாளர்கள் வீட்டுக்குள் குடியேறிய பின்னரே செய்யப்படும். இதனால் பலவித அசௌகரியங்களும் அந்தரங்கமற்ற நிலையும் காணப்படும். இது மட்டுமன்றி பின்வளவு முன்வளவு என்பவற்றை சமப்படுத்தல், புற்றறை போடுதல், வண்டிப்பாதை அமைத்தல் போன்ற பல விதமான வெளிப்புற வேலைகளும் உடனடியாக செய்யப்படுவதில்லை. ஆறு மாதம் ஒரு வருடம் என காலம் கடந்தே இத்தகைய வேலைகள் எல்லாம் புதிய வீடுகளில் செய்யப்படும். ஒன்றை இழந்துதான் இன்னொன்றை பெறலாம் என்ற கூட்டிற்கு அமைய சில இடர்பாடுகளை சகிக்கும் மனநிலை இருந்தால் மட்டுமே புதிய வீடுகளால் ஏற்படும் நன்மைகளை அனுபவிக்க முடியும். பழைய வீடுகள், அதாவது மீள் விற்பனைக்கு வரும் வீடுகள் அல்லது பழைய வீடுகள் வாங்குகின்ற போது ஏற்படக்கூடிய இடர்பாடுகள். தெரிவுகள் மட்டுப்படுத்தப்பட்டதாக இருக்கும். அதாவது சந்தைக்கு வந்தவற்றில் ஒன்றைத்தான் தெரிவு செய்ய முடியும். வீட்டின் அமைப்புகளில் பல வசதியினங்கள் காணப்படும். காலத்துக்கு காலம் மேற்கொள்ளப்படும் ஆராய்ச்சிகளின் அடிப்படையில் நுகர்வோரின் தேவையையும் பயன்பாட்டின் கருத்தையும் கொண்டு வீட்டின் அமைப்புகள் காலத்துக்கு காலம் மாற்றப்படுகின்றன. உதாரணமாக சமையலறை, இருக்கையறை, அதாவது ஃபேமிலி ரூம் என்பவற்றில் செலவிடும் நேரம் அதிகமாக இருப்பதால் புதிய வீடுகளில் அவை பெரிதாக இருக்கும். அது மட்டுமன்றி பிரதான தளத்தில் சமையலறை, சாப்பாட்டறை, இருக்கையறை என்பன தனி அறைகளாக பிரிக்கப்படாது திறந்த அமைப்பாக, அதாவது ஓப்பன் கன்செப்ட் ஆக இருப்பது பலரையும் கவர்ந்திருப்பதாக ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. எனவே பழைய வீடுகளில் புதிய தேவைகளை பூர்த்தி செய்யும் தன்மை அரிது என கூறலாம்.
வீட்டில் பாரிய திருத்த வேலைகளை சந்திக்க வேண்டி ஏற்படலாம். உரிமையாளர்களின் வீட்டு பராமரிப்புக்கு ஏற்ப ஒரு வருட வயதுடைய வீடுகளில் கூட பலவித திருத்த வேலைகளை சந்திக்க வேண்டி ஏற்படலாம். குறிப்பாக பத்து வருடத்துக்கு மேற்பட்ட வீடுகளில் திருத்த வேலைகள் அதிகமாக இருக்கும் வாய்ப்பு உண்டு. அவற்றிலும் குறிப்பாக ஒரு வீட்டின் வயது பதினைந்து தொடக்கம் இருபது ஆண்டுகளை கடக்கும் பட்சத்தில் பாரிய அளவிலான திருத்த வேலைகளையும் மாற்றீட்டு வேலைகளையும் செய்ய வேண்டிய தேவை இருக்கும். குறிப்பாக கூரை, சாளரங்கள், இயந்திர உபகரணங்கள் என்பன தமது இளைப்பாறும் நிலையை அடைவது இயல்பானது. எனவே பழைய வீடுகள் வாங்கிய பின்னர் ஒரு தொகை பணத்தை பராமரிப்பு செலவுக்காக ஒதுக்க வேண்டியது தவிர்க்க முடியாததாக இருக்கும். வீட்டின் அமைப்பு, வசதிகள், தளங்களின் தன்மை, வர்ணங்கள் போன்ற பல கோணங்களிலும் பார்த்தால் ஒவ்வொருவரும் தங்களின் விருப்பங்களையும் தேவையும் இருப்பதற்கு ஏற்ப மாற்ற வேண்டியதாகவோ அல்லது விட்டு கொடுக்க வேண்டியதாகவோ இருக்கும். அல்லது பாரிய மாற்றங்களை செய்ய முற்பட்டால் பாரிய செலவுகளை சந்திக்க வேண்டியும் இருக்கும். வீட்டின் பராமரிப்பு செலவும் மாதாந்த கட்டணங்களும் பழைய வீடுகளில் அதிகரித்து காணப்படும். ஹை எஃபிஷியன்சியின் தன்மை அரிதாக அல்லது குறைவாக இருப்பதே இதற்கு காரணமாகும். பிறர் விட்டு செல்லும் அழுக்குகளை நாங்கள் சுத்தம் செய்வதா என்பது பலருக்கும் ஒரு சங்கடமான விடயமாக காணப்படுகிறது. இது பழைய வீடுகளில். நன்மைகள்: பழைய வீடுகள் பரந்த காணிகளில் கட்டப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. பரந்த காணிகளில் பற்றுள்ளவர்கள் பலர் எம்மவர் மத்தியில் உள்ளனர். அதேவேளை பரந்த காணியை பராமரிப்பது பலருக்கும் ஒரு மேலதிக வேலைப்பளுவாகவும் காணப்படலாம். எது எப்படி இருப்பினும் பெரும்பாலான புதிய வீடுகளில் முன்வளவு பின்வளவு என்பன சிறிய அளவிலேயே காணப்படும் என்பதை கருத்தில் கொள்ளவும். சுற்றம் சூழலும் வசதிகளும் அபிவிருத்தி அடைந்த நிலையில் இருக்கும். கடைகள், பாடசாலை, போக்குவரத்து என்பன ஏற்கனவே நல்ல நிலையில் இருக்கும். அயலவர் எப்படியானவர்கள், சுற்றம் சூழல் எப்படியானது என்பதை ஓரளவு அனுமானிக்கலாம். இது பழைய வீடுகளில். எனவே சகலதையும் சீர்தூக்கி பார்க்கும் இடத்து ஏறத்தாழ ஐந்து ஆண்டுகள் பழமை வாய்ந்த வீடு நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டதாகவும் அதேவேளை வாங்குபவர்களின் பெரும்பாலான தேவைகளையும் விருப்பங்களையும் பூர்த்தி செய்யக்கூடியதாகவும் ஏற்ற முறையில் தரம் உயர்த்தப்பட்டதாகவும் இருந்தால் அவற்றை வாங்குகின்ற போது அதிக பலனை அடையலாம் என்பது எனது கருத்து. பல சிரமங்களையும் தவிர்க்கலாம். ஒருவரது ஒருவரது விருப்பத்தினை நூறு வீதம் பூர்த்தி செய்யக்கூடிய வீடுகளை எங்கேயும் காண்பது அரிது. ஆனால் சிறிது செலவில் அவற்றை ஓரளவு பூர்த்தி செய்யக்கூடியதாக இருந்தால் அதுவே போதுமானது.
போதுமென்று இருப்பதா அல்லது தேடலை தொடர்வதா? முடிவு உங்கள் கைகளில். நன்றி.